ஐரோப்பா உலகின் பிற பகுதிகளை விட இரண்டு மடங்கு வேகமாக வெப்பமடைந்து வருவதாக ஐரோப்பிய சுற்றுச்சூழல் நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான சுற்றுச்சூழல் நிலை அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் ஒவ்வொரு ஆண்டும் வெப்பநிலை சாதனைகள் முறியடிக்கப்படுவதை சுற்றுச்சூழல் சங்கடத்தின் முக்கிய சுட்டி என நிறுவனம் குறிப்பிடுகிறது. பசுமை இல்ல வாயுக்களை குறைப்பதில் முன்னேற்றம் இருந்தாலும் பல்லுயிர் பெருக்கத்தில் கடுமையான பின்னடைவுகள் ஏற்பட்டுள்ளதாக ஐரோப்பிய சுற்றுச்சூழல் நிறுவனம் சுட்டிக்காட்டுகிறது. நிலம், கடல் மற்றும் நீர்வழிகளில் இயற்கை சூழல் தாழ்வடைந்திருக்கும் முக்கிய காரணமாக விவசாயமும் தொழில்துறையும் உருவாக்கும் மாசுபாடுகளும் குறிப்பிடப்படுகின்றன. முக்கியமாக ஐரோப்பாவில் மூன்றில் ஒரு பகுதியும் அதன் மக்கள் தொகையின் பெரும்பாலும் தண்ணீர் பற்றாக்குறையில் வாழ்கின்றனர். நீர்வளங்கள் மிகுந்த அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளன. ஐரோப்பிய சுற்றுச்சூழல் நிறுவனம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை மேம்படுத்த தொடர்ந்து முயற்சி செய்யுமாறு உறுப்பு நாடுகளை அழைத்தாலும் அணுசக்தியின் நீண்டகால தாக்கங்களை பொருட்படுத்தி அதை பயன்படுத்துவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதையும் வலியுறுத்துகிறது. இயற்கையின் சீரழிவும் காலநிலை மாற்றமும் ஐரோப்பியர்களின் வாழ்க்கை தரம், பாதுகாப்பு மற்றும் பொருளாதார நிலைத்தன்மைக்கு நேரடி அச்சுறுத்தலாக இருப்பதாக ஐரோப்பிய சுற்றுச்சூழல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.